அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். கடன் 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 தீரணுங்க குருஜி, வழி சொல்லுங்க. எனக்கு எல்லா பிரச்சனையும் நான் சமாளிச்சிருவேன், இந்த கடன் பிரச்சனையை மட்டும் என்னால் சமாளிக்க முடியல அப்படிங்கிற நபர்களுக்கும், கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கும், நிறைய செல்வ செழிப்பை உங்கள் வாழ்வில் வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த செப்டம்பர் மாத மைத்ரி முகூர்த்தத்தை பிடிச்சுக்கங்க. அதுவும் மிக முக்கியமாக என்னன்னா, இது புரட்டாசி மாதத்திலேயே ரெண்டு வருது. குலதெய்வ வழிபாடோடு புரட்டாசி மாதத்தில் மைத்ரி முகூர்த்தத்தை கடைபிடிச்சிங்கன்னா நிச்சயமா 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 உங்க கடன் காணாமல் போகும். கடன் காணாமல் போக வேண்டும் என பிரார்த்தித்து உங்களோட மொத்த கடனை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பெரும் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். கடந்த பத்து ஆண்டுகளாக செல்வம் சார்ந்து பணம் சார்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக, அறிவியல், வாழ்வியல் மேம்பாட்டு, மனோவியல் விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி அதன் மூலமாக ஒவ்வொரு நபர்களும் எப்படி கடன்லேருந்து வெளியே வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் கொடுக்கக்கூடிய ரொம்ப ஈஸியான பரிகார டிப்ஸ் தான் இது. இந்த மாதத்தில் ரெண்டு நாள் வருதுங்க. சென்ற மாதத்தில் நாற்பத்தி நாலு பேருக்கு ரொம்ப ஈஸியாக கடன் சரியாக இருக்குங்க. உங்களுக்கும் சரியாகும். சில பேர் ரொம்ப வருஷமாக செய்கிறங்க குருஜி, ஒன்றுமே நடக்கலைன்னா நம்பிக்கை அதிகரிங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உழையுங்க, பணத்துக்கு புது புது முயற்சிகளை செய்யுங்க, நிச்சயமாக மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதல்ல இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று, ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கங்க. அந்த பிரியாணி இலையில் புனுகு தடவுங்க. அந்த புனுகு தடவி அதற்கப்புறம் சிவப்பு கலர் ஸ்கெட்சில் உங்களோட மொத்த கடனையும் எழுதி ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க போகும்போது எரிச்சிட்டு, என் கடன் எரிந்து காணாமல் போய்விட்டது, நன்றி குபேரா, என் கடன் எரிந்து காணாமல் போய்விட்டது, நன்றி குபேரா, இதை சொல்லிட்டு உறங்கச் செல்லுங்கள். பிரபஞ்ச பேராற்றல் சொல்லக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி நம்ம எதை சொல்கிறோமோ அதை நம்பும், அதை நடத்தி தரும். நம்ம கடன் தீர்ந்துருச்சுங்கிறத நம்புறதும் பிரபஞ்சத்திற்கு நன்றியும் நீங்கள் தெரிவிக்க தெரிவிக்க சம் மேஜிக் will happen. இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ அந்த இரண்டு தேதியை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். முதல் தேதி சரியாக செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமையான குருநாள் வருகிறது. காலை ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி. இரண்டாவது தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. காலை ஆறு மணிலிருந்து எட்டு மணி. இந்த ரெண்டு நாளும் ரெண்டு விதமான பரிகாரத்தோட சேர்த்து செய்யுங்க. பண பிரச்சனைக்கு தீர்வும் கிடைக்கும், பண வரவுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். சரியாக பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு கை நிறைய கருப்பு கொண்ட கடலை பிளாக் சன்னாவை எடுத்து எட்டு எட்டு முறை தலையை சுற்றி அதை கிழக்கு திசையில் தூக்கி போட்டுட்டு ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற குரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதிட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ஒரு தட்டு நிறையா கருப்பு கொண்ட கடலை வேக வச்ச கருப்பு கொண்ட கடலையை வச்சு அதற்கு சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கு அத்தனை கவர், அந்த கவருக்கு மேலே பிரியாணி இலை, அந்த பிரியாணி இலையில ஒவ்வொரு கடனும் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு அமௌண்ட்டை எழுதி அதற்கு மேலே புனுகு தடவிக்கணும். அதற்கு மேலே ஒரு பணத்தாள், ஒவ்வொரு கவருக்கு மேலே ஒரு பணத்தாள், அது ஐம்பது ரூபா நூறுரூவாவா இருக்கலாம். ஒரு பணத்தாளை புனுகு தடவி வச்சுக்கிட்டு நீங்கள் மனமாற உங்களோட குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை திருப்பதி ஏழுமலையானையும் குபேரரையும் வேண்டிக்கணும். வேண்டிட்டு ஒரு பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையில் வச்சுட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இதைய ஜபம் செய்யணும். அந்த பிரியாணி இலையை எரிச்சிடணும். அதற்கப்புறம் ஒரு கவரில் இருக்கக்கூடிய பணத்தால் எடுத்து போட்டுறணும். இப்படியே ஒவ்வொரு முறையும் இருபத்தேழு முறை சொல்லி சொல்லி பிரியாணி இலையை எரிச்செரிச்சு கவருக்குள்ளே பணத்தால் போடுங்க. குருஜி பழைய கவர்லையும் எடுத்து வைக்கலாமா? தாராளமாக எடுத்து வைக்கலாம். குருஜி அப்போ ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமா? தாராளமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். குருஜி நேராக கொண்டு போய் கொடுக்கலாமா? வாய்ப்பு இருந்தால் அதையும் செய்யுங்கள். அந்த நேரத்துக்குள்ளே செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் இவன் என்னமோ செய்ய முயற்சி பண்ணுறான், அவனுக்கு வழி நடத்தலாம், கை கொடுக்கலான்னு கொடுக்கும். கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வழிபாடை முடிச்சுட்டு அன்றைய தினத்தில் உணவு எடுத்துக்காம மதியானம் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு உணவு வாங்கி கொடுங்க, அல்லது காகத்துக்கு உணவு போட்டுட்டு சாப்பிடுங்க. இதையை மறக்காம அந்த அற்புதமான தெய்வீகமான செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இதை கடைபிடியுங்கள். நைட்டு படுக்க போகும்போது இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை எழுதிட்டு உறங்குங்கள். அன்றைய தினத்தில் தயவு செய்து அசைவம் தவிர்த்துடுங்க. புரட்டாசி மாதம் கண்டிப்பாக எடுக்க மாட்டேங்க, இருந்தாலும் சொல்கிறேன். அடுத்தது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நவதானியம்னு கடையில் வாங்கிக்கோங்க. தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பிக்கங்க. காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி ஆண்கள் அன்னைக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பி சென்டரில் நெய் அகல் தீபம் ஏற்றி போன டைம் என்ன சொல்லணும் அதே மாதிரி கவரு, பிரியாணி இலை, பணத்தாள், அதே மந்திரம் இருபத்தேழு முறை சொல்லணும். பிரியாணி இலையை எரிக்கணும், அந்த பணத்தால் புனுகு தடவி கவர்க்குள்ளே போடணும், அல்லது ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் கையிலேயோ கொண்டு போய் கொடுத்துடுங்க. அன்றைய தினத்தில் இந்த வழிபாடுகள் முடித்த உடனே அந்த நவதானியத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மேற்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஏதோ ஒரு இனிப்பை எடுத்துகிட்டு கொண்டு போய் வடக்கு திசையில் வச்சுட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. இதையே மறக்காமல் பண்ணுங்க. அன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறங்காட்டிக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு பெருமாள் கோயிலில் போய் ஒரு தரிசனமும் செஞ்சுட்டு வாங்க. இதைய மனசார வச்சு கண்டிப்பாக செய்யுங்க. அன்றைய தினத்தில் இரவு படுக்க போகும்போது இருபத்தேழு முறை எழுதுங்க. எழுதி உறங்குங்கள். நிச்சயமாய் இந்த பிரபஞ்சம் கை கொடுக்கும். கை கொடுத்து உங்களை ஏற்றி விடுவதற்கு பிரபஞ்சம் தயார். நீங்கள் தயாராக இருந்தால் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த ரெண்டு பரிகார கடன் நிவர்த்தி நாளையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லா உழையுங்க, நம்பிக்கை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பணம் சார்ந்த எல்லா முயற்சிகளையும் எடுங்க, நிச்சயமாக கை கொடுக்கும். நான் மிக விரைவில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு சிறு தொழில் வாய்ப்பை கொடுக்க இருக்கின்றோம். அந்த வாய்ப்பை பற்றி இந்த செப்டம்பர் இரண்டாவது வாரத்து போல் தகவல் கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே பயன்படுத்திக்கங்க. முதல் கட்டமாக காஞ்சிபுரம், விழுப்புரம், சென்னையில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மட்டும் கொடுக்க இருக்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டுமென மனதார நான் பிரார்த்திக்கின்றேன். உங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் பெருக, ஆனந்தம் பெருக, எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றல்கள் உங்களை வழிநடத்தட்டும். இந்த செப்டம்பர் மாதத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதி அற்புதமான ஆவணி பௌர்ணமி கிரகண பௌர்ணமியாக வருகிறது. கிரகண பௌர்ணமியில் நான் இந்த காரிய சித்தி எந்திரத்தை தயார் பண்ணி மந்திர உருவேற்றி சூட்சமமான சில மையெல்லாம் தடவி உங்கள் வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம். இருபத்தேழு நபர்களுக்கு மட்டுமே. கிரகண காலங்களில் செய்யக்கூடிய மந்திரங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலனதிகம். அந்த நாளில் செய்யக்கூடிய எந்திரங்களுக்கும் அதுபோலவே. ஸோ இந்த காரிய சித்தியை தரக்கூடியது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரிய வெற்றியை தரும். இதில் இருக்கக்கூடிய சூட்சமமான எண்கள் உங்களுக்கான செல்வ ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும், தனவரவை பெருக்கி தரும். இந்த காரிய சித்தி எந்திரத்தை உங்கள் பேருக்கு பதிவு செய்து வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதம் பணவளக்கலை திருச்சி மற்றும் சேலத்தில் நடக்குது. கடன் நிவர்த்தியாக பணம் பெருக, வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல்கள் கிடைக்க ஒரு முறையாவது பணவளக்கலையில் கலந்து கொள்ளுங்கள். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி நான் ஒரு சிறப்பு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடன் நிவர்த்தி கரிநாளில், கரிநாள் அப்படிங்கிறது வட்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நாள். அந்த நாளில் ஒரு நாள் மூன்று நேர்கோட்டில் இருக்கக்கூடிய மூன்று நரசிம்மர் ஆலயத்திற்கு போய் ஒரு சிறப்பு பிரார்த்தனை செய்ய இருக்கின்றோம். என்னுடன் யாத்திரை போலாம் வாருங்கள். உங்கள் பேரையும் இந்த தொலைபேசி எண்களை பதிவு செய்து கொண்டு யாத்திரைக்கு வாருங்கள். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா.